Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், பிலிப்பியர் 4:19. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நிறைவாக்கும் தேவன் நம் மத்தியில் வந்திருக்கின்றார். அவரை வரவேற்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம் வாழ்விலே பல குறைகள் காணப்படலாம். ஆனாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நிச்சயமாகவே நம் குறைவுகளை நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். உலக வாழ்க்கையாக இருக்கலாம், ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட நிலையிலும் நம் குறைவுகளை கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாகவே அவர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். அன்று கானாவூர் திருமணத்திலே குறைவுகளை நிறைவாக்கின தேவன் இன்றும் நம் மத்தியில் வந்து நம் குறைவுகளை நிறைவாக்க சித்தம் கொண்டிருக்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நமது குறைகளை கர்த்தரிடம் எடுத்து செல்வோம். அப்பொழுது அவர் நமது குறைகளை நிறைவாக்கி அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய ஐஸ்வர்யத்திலே கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நம்மை நிறைவாக்குவார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து நம் குறைவுகளை நிறைவாக்கும்படி அவரிடம் வேண்டிக் கொள்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குறைவுகளை நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு இன்று நாங்கள் உம்மிடம் வருகிறோம். நீரே எங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்விலே உலக வாழ்க்கையிலோ அல்லது ஆன்மீக வாழ்க்கையிலோ காணப்படுகின்ற குறைவுகளை நிறைவாக்கி எங்களை மென்மேலும் பலப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.